எக்கா ஊரு பூரா எழுதி கிடந்தது. இது பேர் இல்லையா, மண்ணு பேர் இல்லையா, மகேஷ் குட்டியோட பேரான் போனது உண்மைதாண்டி. பார்க்கறதுக்கு ஊமச்சி மாதிரியே இருப்பா. எல்லாம் படிக்க வாடி போகிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு தான் போகிறாளுகளா இல்லாட்டி புருஷனை பார்க்கத்தான் போகிறாளுகளா என்னடி ஒன்றும் தெரிய மாட்டேக்கி. அண்ணனுக்கு தெரிஞ்சிருச்சுடி. அக்கா பாரு சண்டை நடக்கைய வாங்கடி ஓடி போவோம். யாராவது வாங்கலே, என் பிள்ளைய அடிச்சே கொன்றுவானே, யாராவது வாங்கலே. அவளை விட்டுடா. டேய் இளங்கோ அவளை விட்டுடா. எங்கடி போன? டேய் அவள் எங்கடா போயிட்டு வரா? பள்ளிக்கூடத்துக்கு தான் போயிட்டு வரா. இப்போ பள்ளிக்கூடம் சொல்லுடா. ஊர் எப்போ எப்போன்னு பார்த்துட்ருக்கு. இதெல்லாம் நீ தெரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாவமில் பொட்ட பிள்ளை, அதை போய் அடித்தா என்னெல்லாம் அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவன் பிளான் பண்ணி அலையிறான், இவ கொழுப்படுத்த அலையிறான். இல்லாமல் விட மாட்டேன். என்னால் சின்ன பிள்ளைத்தனமாக சொல்லிகிட்டு இருக்கேன். பெரியம்மா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் பெரியம்மா. அத்தா நாங்களாம் உன்னெல்லாம் சேர்த்து உனக்கு கொன்னாத்தா போக போகிறோம். நீ நல்லா இருக்கணும் தாயி. இவன் உன்னை நல்லா வச்சுக்கிடுவான். கல்யாணத்துக்கு சம்மதி தாயி. நல்லதுக்கு தானத்தா சொல்கிறோம். ஆ இருடா வாரேன். ஏத்தா இதை சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிடு. அம்மா என்ட்ரி கையா. ஆ எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்மா. என்கிட்டே சடங்குன்னு போய் சொல்லிட்டு போனவ தானே நீ. அத அம்மா அண்ணே எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாண்ணே. ஏன் அந்த பொறுக்கி பையன் கூட ஓடி போக போறியா? சத்தியமாக ஓடி போக மாட்டேன்னு. அவங்ககிட்டயே எங்கள் வீட்டில் யாருக்கும் ஒன்றும் பிடிக்கல, என்னை விட்டுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். யாருன்னே தெரியாத ஒரு பையனை எனக்கு கட்டி வைக்கணும்னு பார்க்குற. மேலே எனக்கு என் மேலே உனக்கு அக்கறை இல்லையானே? அக்கறை உங்கள் மேலே. நீ பண்ண வேலைக்கு உன்னை வெட்டி வச்சு கொளுத்திருக்கணும். இருக்கேன்னு பார்க்குறியா? உன்னை எப்போ தலைமுழுகலான்னு பார்க்குறேன். அக்கறையாம்ல அக்கறை, பொல்லாத அக்கறை. ஏம்மா நான் உண்மைக்கு ஓடி தான் போக போகிறேன். நீங்கள் என்ன செய்றீன்னு பாருங்கள். டீ ஆறு மணிக்கு லைனை மாற்றி போடுவாங்க, சீக்கிரம் அரைச்சிட்டு வந்துடுங்க. சரி சரி. வரைக்கவா நான் போகிறேன். ஏங்க அவனே மாவரைக்க போகிறேங்கிறான். ஓம் அவனா? நான் நம்ம பொண்ணுக்கு இப்போ பத்திரிக்கை அடிக்க பத்திரிக்கை ஆஃபீஸுக்கு போனால் அவங்க வேறு யார் பொண்ணுக்கு சடங்குக்கு பத்திரிக்கை அடிக்க வந்திருக்கான். போய் மாவு அரைச்சிட்டு வந்து விசேஷம் சூப்பராக நடந்துடும். ஏன் அவங்ககிட்ட சொல்லி வேலையை கெடுத்து போடாதடி, நானே அரைச்சிட்டு வந்துடுறேன். ஏன் மாவு அரைச்சிட்டு வரட்டும், நீங்கள் மிளகாய விதை அரைச்சிட்டு வாங்க. அவன் மகனும் சேர்ந்து என் தலையில் மிளகாய் அரைங்க. சரவணா வாப்பா போய் நம்ம போய் மிளகா அரைச்சிட்டு வருவோம். அத்தா ப்ரைவேட்டில் வைக்கிற பேங்கில் நகையெல்லாம் எடுத்து சொசைட்டியில் வைக்கணும் ஆத்தா. நல்ல நேரம் இருந்து அதையும் தள்ளுபடி பண்ணி போட்டாங்கன்னா நல்லதானே, நமக்கு நகை தானே முக்கியம். ஏன்ப்பா வண்டியை விட்டு எந்திக்க? ஐயோ பயந்து போகுது. ஏப்பா மாடு வயலுக்குள்ளே போகுதுப்பா. ஐயோ மாடு போகுதே, எடி கயத்தை புடிடி, எட்டி எட்டி புடிட்டி கயிறா. ஐயோ மாடு வயலுக்குள்ளே மேயுதே. ஏல அங்கே பாரு நம்ம வண்டி வயலுக்குள்ளே மேய்ஞ்சிட்ருக்கா. ஐயோ மாவரைக்க போனவன் எங்கே ஆளை காணோம். ஏப்பா இங்கே வா, வண்டியை பிடிச்சி இழு. வந்துச்சு எங்களை இறக்கி விட்டு எங்கிட்ட ஓடி போயிட்டான்.